நேசம் முதியோர் இல்லத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச நன்றி செலுத்தும் தினத்தை முன்னிட்டு முதியோர் இல்லத்திற்கு உணவு வழங்குபவர்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு சுகாதார பொருட்களை வழங்குபவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமக்கு தேவையான ஆடைகள் வழங்குபவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு மருத்துவ மாத்திரைகளை வழங்குபவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அரிச்சுவடி சொல்லி தந்த ஆசானுக்கும், முன்னோர் வழியில் வந்து முன்னேறச் செய்த தெய்வங்களுக்கும், உடைமைகளை கொடுத்த உயிர்களுக்கும், இருக்க இடம் கொடுத்த இயற்கைக்கும், வாழ வழி செய்த முதியோர் இல்லத்திற்கும், உணவு வழங்கி எங்களை பாதுகாத்த அனைவருக்கும் நன்றி என்னும் வார்த்தையால் இரு கரம் சேர்த்து நேசம் இலவச முதியோர் இல்லத்தின் சார்பாக சர்வதேச நன்றி செலுத்தும் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.